கேரள மாநிலம் வயநாடு நிலச்சரிவு நிவாரண நிதி அச்சரப்பாக்கம் கோயில் நகர அரிமா சங்கம் சார்பில் ரூபாய் ஐம்பதாயிரம் வழங்கப்பட்டது. கேரள மாநிலம் வயநாடு நிலச்சரிவால் ஏராளமான பொதுமக்கள் பாதிக்கப்பட்டனர். ஏராளமான உயிரிழப்பு ஏற்பட்டது. இதனால் அந்த பகுதிக்கு ஏராளமானோர் நிவாரணப் பொருட்கள் அனுப்பியும் நிவாரண நிதி வழங்கியும் வருகின்றனர். இந்நிலையில் செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் கோயில் நகர அரிமா சங்கம் சார்பில் கேரள மாநிலம் வயநாடு நிலச்சரிவு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண நிதி வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் நிவாரண நிதியாக ரூபாய் ஐம்பதாயிரம் காசோலை எடுத்து அனுப்பப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வட்டார தலைவர் ரவிச்சந்திரன், மாவட்ட தலைவர்கள் சீனிவாசன், கண்ணன், ஜெயராஜ், கதிரேசன், அச்சரப்பாக்கம் கோயில் நகர அரிமா சங்க தலைவர் துகாராம், செயலாளர் மின்னல் மூர்த்தி, பொருளாளர் அசோக் மற்றும் அரிமா சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உள்பட பலரும் கலந்து கொண்டனர்.